Hello hello. ஓம் நம சிவாய நமக.
என்னை ஆளும் இளையோர் கையில் பன்னிரு கைகளும் பவள செவ்வாயும் அசுரனை அழித்த கடம்பா வருக, அழுகாதனே கந்தா வருக, கலிகாமவனே முருகா வருக, என்னை காக்க இளையோர் வருக.
சர்வசிப்பா
அன்பாகவே பாதம் வைந்து கொண்டிருக்க எனக்கு நீ நல்வரம் அருள்வாய் தேவா.
அருள்வாய்
தேவா ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சத்தியாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஆதி சிருஷ்டியாவது முதல் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கு பகர்ந்ததன் காரணமாக அசுரகுருவான சுக்கராச்சாரியார் சுரசையினும் மாயையை படைத்து அசுரங்களுக்கு செய்ய கட்டளையிட்டார். அதன்படி சுரசையாப்பட்டவள் கால நிமிடப்படி காசிவ முனிவருடன் கூடி முதல் ஜாமத்தில் சூரோதவனையும், இரண்டாம் ஜாமத்தில் செங்கமோனையும், மூன்றாம் ஜாமத்தில் தாருகனையும், நான்காம் ஜாமத்தில் அஜமதி என்றவனையும் பெற்றார்கள். அவர்களோ அரனை குருதமம் புரிந்து அகோர வரங்கள் பெற்று விமலம் ஏற்கின்ற கர்வத்து விண்ணவரை சிரவைத்து பக்தர்களை நிச்சயித்து வந்தார்கள். இதை இணைந்த தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என தந்தை சோறுமான கண்டு முறையிட சோறுமானோ கோபத்தால் நெட்டி கண் திறக்க நெட்டி கண்ணிலிருந்து ஆறு தீபர்கள் கிளம்ப ஆறு தீபர்களையும் அக்கினி இவனாகப்பட்டவன் கரத்தில் தாங்கி வெப்பத்தின் சுமாரி தாங்காது கங்கையிட ஒப்படைக்க கங்கையாகப்பட்டவள் கையிலையில் உள்ள சரவண மத்தியில இறக்க அதன்படி அருவருமாகி அனாதை உலகா ஒன்றாய் பிரம்மமாய் நின்று சொன்ன பிரதரமணியாக கருணைக்கு மோகல்லாத கரணமும் உண்டு ஒரு திருமுருகன் உதித்தான் உலகம் உய்ய என்பது போல் யாம் அவதரித்தோம். அப்படி அவதரித்து பக்தர்களையும் தேவர்களையும் இம்சைப்படுத்திய சூர மதுவனின் வரக்கனை இருகுறாக பிளந்து ஒரு பாதி சேவர் கொடியாகும் மற்றொரு பாதி மயிலாக கொண்டு தேவ சன வட்டமும் பெற்று தெய்வ யானை மணந்து என்னை நாடின கரவாழ்த்துக் கொண்டிருக்கின்றேன். வருக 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 நாரத பிரம்மே வருக. உங்களுடைய வருகை நல்லவரவாக இருக்கட்டும். இருந்தாலும் தாங்கள் வந்தவுடனே இந்த கழுகாசலம் மேல பிரபடுகின்றது. வந்தாரை வரவேற்பது நம்முடைய பண்பாடு. தமிழ் கடவுளாகிய தாம் தங்களை வரவேற்காமல் இருக்க முடியுமா? ஆக இந்த நேரத்திலே எப்பேற்பட்ட வரவேற்புகளை கொடுக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது இனிதான சுரம் ஞான இசை மேதையே
இனிதான துறைஞான இசை மேதையே
எனது துயரான தவயோகியே
எனது குயர்வான தவயோகியே
இனிதான சுரம் ஞான இசை மேதையே மனிதாபிமானத்தை Narathar ஏ, Narathar ஏ, Narathar ஏ,
மனிதாபிமானத்தை Narathar ஏ Narathar ஏ,
மனிதாபிமானத்தை கனிவான போதை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே,
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே,
இனிதான சுரம் ஞான இசைமேதையே, அருமாலையர் சுரர் வானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அழைத்திட வல்லவரே,
அறமானன துறமானன அனைவரும் வல்லவரே, அகங்காரனின் துறப்பொந்தனை அழைத்திடும் வல்லவரே.
நீருமெங்கெல்லாம்
Narathar ஏ Narathar ஏ,
நீருமெங்கெல்லாம் சென்றீர் நேராக எது கண்டீர்,
நீருக்கெல்லாம் சென்று நேராக எதை கண்டேன்,
நிகழ்ந்தது எனக்கு உரைத்தடவே,
நிகழ்ந்தது என கண்டு உரைத்திடுவீ.
இனிதான சுரம் ஞான செய்வேதையே. எங்கெங்க சென்றீர்கள், என்னென்ன கண்டீர்கள், எட்டு குறைகள் இருக்கலாம்.
அற்புதமான ஒரு வரவேற்பு. உண்மையிலேயே ஆறுமுகப் பெருமான் திருவாய் மலர்ந்து அடியனை பாடி புகழ்ந்து வரவேற்றமைக்கு முதலில் நன்றி. நன்றிதனை தெரிவித்து நாரதன் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், மும்மூர்த்திகளையும் முறையோடு கண்டு வணங்கி முன்னவன் மூத்தவன் முழுவதற்குள் கணபதியை தொழுது கந்தப்பெருமானை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ககனமார்க்கமாக பூலோகத்தை நோக்கி வரும் பொழுது வேள்விமலை சாரலின் அடிவாரத்திலே சிற்றூர் வனத்தில் கண்டேன் ஒரு அழகிய கனி. அந்த கனியை கண்ட மாத்திரத்திலே கந்தா அர்ப்பணம் என்று கூறிவிட்டேன் அடியே.
ஏற்கனவே கொண்டு வந்தீர்கள் என்று கண்டு வந்திருக்கின்றீர்கள்.
அது ஞானக்கனி, இது மோனக்கனி.
கொண்டு வந்ததனால் கிடைத்தது என்று கண்டு வந்ததனால் கிடைக்கப் போவது.
அதுதானே பழனி. நிறுத்தி நீ இந்த கனியை பற்றி நீ யாரும் சொல்லிவிடக் கூடாது. அவ்வளவுக்கு பெரியவான ஒரு கனி இது.
அப்ப கொண்டு வந்ததுனால ஒரு வீடு, கண்டு வந்ததுனாலே ஒரு வீடு அமைய இருக்கிறது.
ஆமையா, கொண்டு வந்ததால் கிடைத்தது பெரிய வீடு, இன்று கண்டு வந்திருக்கிறதா கிடைக்க போது ஒரு சின்ன வீடு, சிறிய படை வீடு.
பெரிய வீடு, சிறிய படை. ஆக தாங்கள் பார்த்திருக்கிற சாதாரண கனியா இருக்காது.
ஆமையா ஆமையா.
கனியுடைய பெருமைகளை மாற்ற முடித்தபடி நாவால் எடுத்த குரல்கள் இருக்கலாம்.
மாங்கனிக்கும் தேங்கதனே வள்கனிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேனா கனிந்தேன்.
மாங்கனிக்கும் தேன்கதலி மங்கனிக்கும் ஏனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பொறித்தே முருகா முருகா.
ஐயா முருகையா குமரா முருகா முருகா முருகா. அக்கனியை இக்கணமே, அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர். அக்கனியை இக்கணமே பொய்யாமல் பொய்தனைத்துக் கொள்வீர் முருகா.
கனி எப்படி கனியுடைய பெருமைகளை செய்யோடு கேட்கின்ற பொழுது கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இருந்தாலும் கூட அந்த கனியுடைய விவரங்களை மேல சாக்கியங்களை கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். சாக்கியமில்லை முனியே முனியே மார்க்கத்தில் கண்டு கனிதனை முற்ற முனியே முனியே முனியே. பார்க்கக்கூடிய பார்வையில் ஐம்புலனுக்கு சுவை தரும் அப்படின்றார். இதே நேரம் அந்த பட்சிகள் பட்சிகள் கண்டார்க்கின்றேரா மதை பற்றி
பச்சைகள் கண்டாரை நேரம் அதை பற்றி
பற்றி தேடாதோ சொல்லி
முருகா குமரா முருகா முருகா. பச்சைகள் கண்ணால் பறந்தோடுமாகையால் பச்சமுடனே செல்வி.
கனி என்றால் பட்சிகளுக்கு பிரியம். என்ன காரணத்துக்காக பறந்து ஓடுகிறது?
முருகா, எல்லாம் மூணு படத்துல பாடுதேன். மனம், வாக்கு, காயம் என்று மூன்று கடங்களுக்கு எட்டாத படத்தில் கனி இருக்கிறது.
அப்படி எட்டாத உயர்த்தமே எட்டும் அல்லவா?
உங்களுக்கு எட்டுமே பிடிங்க பார்க்கலாம்.
எட்டி பிடிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே எட்டாத கொம்பு இருக்கும் கனியை
எட்டாத கொம்பினில் இருக்கு மக்கனி.
எட்டாத கொம்பு இருக்கும் கனியை எப்படி கொய்யிடலாம், எப்படி கொய்யிடலாம்?
எட்டில் கொம்புண்டு அதை பற்றி இட்டும் பிடிக்கிறு கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம் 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 பறித்திடலாம்.
8 மணிக்கு 2 கொம்பு உண்டு. இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தாங்கள் கண்டு வந்தது யார் அவள்?
கனி இல்ல கன்னி, சுந்தரவள்ளி.
ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியிலே வென்று இருக்கிறது.
ஆமையா.
மீதி வாக்கு நிறைவேற்ற வேண்டும். அமுதவள்ளி சுந்தரவள்ளி சொல்லக்கூடிய இரண்டு பெண்களுக்கு நான் வரமுறுத்தல் பிரகாரம் அமுதவள்ளி சொல்லக்கூடியவளை தெய்வ யானை என்ற பேரோடு நீங்க எல்லாம் சேர்ந்து திருப்பரங்குன்றத்துல பரிசா கொடுக்குறீங்க.
ஆமா,
இளையர் வள்ளியை பாடுறீங்க.
பார்த்தேன்.
அண்ணவளை என்ன செய்ய வேண்டும்?
அவளை மனக்கொண்டிக்கக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது.
இப்படியே செல்லலாமா?
இல்லை, இப்படித்தான் செல்ல வேண்டும். ஆனால் இப்படி செல்லக்கூடாது.
சரி,
உருவத்தை மாற்ற வேண்டும்.
எந்த விதத்திலே
கருமாரி மகன் உருமாறி சென்றால் தான் காரியம் நமக்கு கைகூடும். ஏனென்றால் சாதி அபிமானம் சன்னியாசி.
சன்னியாசிக்கும் உண்டு.
எனவே அவள் வசிப்பது வேடுவகுலம். அவளுக்காக தாங்கள் ஒரு வேடனாக உருவெடுத்து ஒரு மானை தேடி செல்வது போல் சென்று காதல் வழக்குகள் புரிந்து திருமண கோலத்தை காட்ட வேண்டும்.
வேடுவ குலத்தில் பிறந்த காரணத்தினாலே பிறந்த குலத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே ஒரு வேடனாக சென்று அன்னவளை வாதிட்டு கடிமந்து காட்டியிருக்கின்றேன்.
ஆமையா, கண்டிப்பான முறையிலே பாமாலை பாடி மாலை மாற்றுவதற்கு என்ற பூமாலை கரம் பிடித்து மூன்று மாலையோடு வருவான் இந்த முடிவு.
கல்யாணம் தாங்கள் வர வேண்டும். வருகின்ற பொழுது கையில 2 மாலை, நாவிலே பாமாலை, 3 மாலையிட வரக்கூடிய முனிவருக்கு எங்கு சென்றாலும் எல்லா வல்ல கந்தனுடைய அருளோடு செல்லுமிடமெல்லாம் வெற்றி வாகை சூடிட வேண்டும். கல்யாணம் தர வேண்டிய
கண்டிப்பான முறையில் நீங்கள் பார்க்க வேண்டுமா? அடியில் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
சரி, நல்லது.
நீங்கள் வெகு சீக்கிரமாக வேடனாக வாருங்கள். கல்யாணம் காமெடி வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கந்தனின் காதல் திருமணத்தை நடத்தி வைக்கும் பொறுப்பை இறைவன் எமக்களித்திருக்கிறான். இறைவன் என்பவன் சாட்டை, நாமெல்லாம் பம்பரம். அவன் சுட்டு விடுகிறான், நாம் சுழண்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அவன் ஆட்டி வைத்த பம்பரம் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதேன். ஏன்னா இந்த உடம்பு என்பது நிலையில்லாதது. வெண்கலம் உடைந்து விட்டால் வேணும் என்று பேணுவர், மண்கலம் உடைந்து விட்டால் மடியில் வைத்து பேணுவர், இந்த நன்கலம் உடைந்து விட்டால் நாரும் என்று போடுவர். எனவே இந்த இடத்திலே எண்ணங்கள் தான் மனிதனுடைய வாழ்வை தீர்மானிக்கிறது என்ற அடிப்படை பார்க்கும் பொழுது ஆட்டு வைக்கின்றானே இறைவா எப்பெருமானே. ஆட்டுவித்தாள் யாரொருவள் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரே கண்ணா.
ஆட்டிவிட்டால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா,
தொட்டினிலே ஆடாதாரே கண்ணா, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு.
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு.
உள்ளில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
ஆட்டுவித்தாய் ஒருவை ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
இதை உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
ஆட்டுவித்தாய் ஒருவை ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. பாஞ்சாலி உள்ளிடத்தில் வேலை கேட்டார், அந்த பாண்டவை உள்ளிடத்தில் கீதை கேட்டார், பகவத்கீதை கேட்டார்.
அந்த பாண்டவள் உள்ளத்தில் கீதை கேட்டார்.
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்,
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்.
இன்னும் நன்மை செய்து துன்பமாகும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன்.
ஆட்டிவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா.
ஆசையின் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா.